Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சுலபமான முறையில் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அரைப்பது எப்படி பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் மாமியார் ஸ்டைல் தாங்க. இது எல்லாமே வந்து ஒன் ரெண்டு கிலோ மிளகாவுக்கு நாங்கள் வந்து ஆந்திரா மிளகா வாங்கினோம். ரெண்டு கிலோ மிளகாவுக்கு வந்து ஒன்றரை கிலோ தனியாக போடுங்க. மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வந்து பெருங்காயம் வந்து நூறு கிராம் நூறு கிராம் எடுங்க. அப்போ தான் இது கரெக்டாக இருக்கும் அளவு நமக்கு. ஃபஸ்ட்டு வந்து கடுகு நல்லா தான் நம்ம தீயை அதான் கருகாமல் வறுக்கணும். அது மணம் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடுது. மிளகு நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கணும். வெந்தயம், சீரகம், கடுகு இது மூணுமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து வறுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும். இந்த பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்களே, நானும் ஒன்று ஒன்றா வறுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு. இப்போ வந்து சோம்பு நூறு கிராம். சோம்பும் வந்து நல்லா மணம் வர மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணணும் ஒரு பேனில். அது வந்து வாசனை வரணும், வேறு மெத்தட் எதுவுமே இல்லைங்க. இது அவ்வளோதாங்க. இது நல்லா மணம் வந்தோடனே அதை போட்டு ஆற வச்சு தாங்க இது நல்லா அரைக்கணும். இது இது வந்து எங்கள் மாமியார் ஸ்டைல். இது மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதே மாதிரி தான் நானும் செய்கிறேன். இது இந்த வீ இது பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் குழம்பு. இது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு இது. நெக்ஸ்ட்டு வந்து எல்பிஜி பெருங்காயம் தான், கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன் நான். நீங்களும் வந்து தூள் பெருங்காயம் வாங்காதீங்க. நீங்களும் இது மாதிரி வாங்கி நல்லா வந்து பெருங்காயம் வந்து நல்லா அமுத்தி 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 வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா கூட வராது கையில், அது நல்லா ஒரு பேன் நல்லா அமுத்தி அமுத்தி வந்து ஃப்ரை பண்ணினாக்கா அது வந்து நமக்கு ஈஸியாக உடையும் கையில். அது பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் வறுத்து நல்லா எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து பெருங்காயம் கட்டி நல்லா வந்து வறுப்படணுங்க அதில். அப்போ தாங்க வந்து நம்ம டேஸ்ட்டு நல்லா வரும். சில பேருக்கு பெருங்காயம் பிடிக்காது குழம்புல போட்டால். நான் நாங்கள் வந்து ஜீரண சக்தியாக குழம்புல போடுவோம், நல்லாயிருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். ட்ரை பண்ணி பார்த்து குழம்பு மிளகாத்தூள் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் தான் எனக்கு மோட்டிவேஷன் ஆகும். நான் வந்து ஒரு வீடியோ போட முடியும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், நல்லா வந்து பெருங்காயம் நல்லா வறுபட்டுச்சு. வறுத்தோடனே நம்ம நான் வந்து மிளகாவும் தனியா மஞ்சள் கட்டி மஞ்சள் தூள் தூள் மஞ்சள் தூள் போடக்கூடாது. மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நான் நல்லா வந்து காய வச்சுக்கினேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தாங்க ஒரு நல்லா இது ஆறணும். நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இங்கே மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு, பெருங்காயம் நல்லா வச்சுருந்துட்டேன். நான் மொட்டை மாடிக்கு போயிட்டு நான் வந்து நல்லா வெயிலில் நல்லா சூரிய ஒளி படுற மாதிரி நல்லா காய வச்சுக்கிட்டேன். காய வச்சு தான் அரைக்கணும், அது அப்படியே அரைக்கக்கூடாது, நமுத்துரும். அது மிளகாத்தூள் அரைப்படாது. இது மாதிரி காய வச்சு நம்ம அரைச்சா நல்லா இருக்கும் மிளகா நம்மளுக்கு. அது அப்புறம் ஆந்திரா மிளகா இந்த மாதிரி நம்ம வந்து பெரட்டி பெரட்டி நம்ம நல்லா காய வைக்கணும். காய்ஞ்சால் தான் நமக்கு அரைக்கவும் நம்ம நல்லாயிருக்கும், வாசமும் நல்லா வரும், நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நம்ம காய வைக்காமல் அரைச்சிட்டாக்கா அப்படியே மக்கி போன மாதிரி ஆகிடும் மிளகா, நம்மளுக்கு கெட்டி கெட்டிமாக ஆகிடும், அப்படியே நல்லா இருக்காது. இந்த பாருங்கள், நான் ஒரு வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நான் இப்படி காய வச்சு நான் நம்ம கட்டி மஞ்சள் தூள்லாம் போடணும், போ பாக்கெட் மஞ்சள் தூள் போடக்கூடாது இதுக்கெலாம். இந்த பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா கிளறி கிளறி இப்போ நல்லா சு காய வச்சோம்னா நம்ம நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது எல்லாமே மஞ்சள் தனியா இதெல்லாம் வந்து நான் ஆந்திராலேருந்து வந்து சேல்ஸ் பண்ணுறேன், நான் அங்கே தான் வாங்கினோம். ரெண்டு கிலோ மிளகாவுக்கு ஒன்றரை கிலோ தனியா நான் போட்டிருக்கேன். நூறு கிராம் கட்டி மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, நான் நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நான் வந்து அரைச்சின்னு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்து நம்ம அப்படியே மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு தனியாக ஒரு பேப்பரில் போட்டு நம்ம நல்லா ஒரு ஆற வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம நமுத்து போன ஸ்மெல் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சினாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.